mannar மாவட்ட போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவு உத்தியோகத்தர்களுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் பிரகாரம் mannar தள்ளாடி சந்திக்கு அருகில் வைத்து mannar மாவட்ட போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவு உத்தியோகத்தர்களினால் கேரளா கஞ்சா பொதியுடன் நேற்று இரவு நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரிடமிருந்து நான்கு கிலோகிராம் முன்னூற்றி பதினைந்து கிராம் எடை கொண்டு கேரளா கஞ்சா பொதி இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. mannar மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சந்திரபாலவின் பணிப்பின் பேரில் போலீஸ் அத்தியட்சகர் கேரத்தின் வழிகாட்டலின் கீழ் mannar மாவட்ட குற்றத்தடுப்பு தற்காலிக பொறுப்பதிகாரி பத்மகுமார் ரத்னமணல தலைமையிலான அணியினரே கேரளா கஞ்சா மற்றும் சந்தேக நபர் ஒருவரையும் கைது செய்திருக்கின்றனர். சந்தேக நபர் கள்ளிக்கட்டைக்காடு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடையவர் என தெரிய வந்திருக்கின்றது. mannar போலீசாரின் விசாரணைகளின் பின் குறித்த சந்தேக நபர் mannar நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த உள்ளமை குறிப்பிடத்தக்கது.